எல்லாம் அமைக்க வேண்டும் என்பதில் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு வந்த உடனேயே எங்கள் துறைக்கு ஒரு ஆணையிட்டார். தமிழ்நாட்டில் தரைப்பாலம் என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு தரைப்பாலங்கள் இருக்கிறது. அது நாம போட்ட பாலம் இருக்கிறது, பிரிட்டிஷ்காரன் போட்ட பாலம், இப்படி தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு தரைப்பாலங்கள் இருக்கிறது. உங்களுக்கே தெரியும், தரைப்பாலம் என்பது தண்ணீர் இல்லாத காலங்களில் தரைப்பாலம் போகலாம். ஒரு வெள்ளம் வந்துருச்சுன்னு சொன்னால் தரைப்பாலம் போக முடியுமா? நமக்கே ஒரு அனுபவம் இருக்குது. பள்ளிகொண்டாவையும் குடியாத்தம் ரோட்டை இணைக்கிறதுக்கு ஒரு தரைப்பாலம் இருந்தது அந்த காலத்திலிருந்து. குடியாத்தத்துக்கு போனால் அந்த தரைப்பாலம் வழியே தான் போக முடியும். ஆனால் அப்படி மழை காலங்களிலே வெள்ள காலங்களிலே பெருக்கெடுக்கிற பொழுது பாலம் போக முடியாது. பாஞ்சு நாளைக்கு போக முடியாது, இருபது நாளைக்கு போக முடியாது, தண்ணி வடிஞ்சாதான் போக முடியும். இந்த நிலைமை தமிழ்நாட்டில் பல இடங்களில். இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் உணர்ந்த காரணத்தினால் முதல்ல அவர் போட்ட ஆணையே இந்த பாலங்கள் எல்லாம் உயர்மட்ட பாலமாக்க வேண்டும் என்று எங்கள் துறைக்கு ஆணையிட்டதுடைய விளைவாக சென்ற இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் எழுநூத்தி எண்பது பாலங்களுக்கும், சென்ற ஆண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பாலங்களுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பணத்தை ஒதுக்கி இதை கட்ட வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். இன்றைக்கு அந்த பாலங்கள் எல்லாம் கட்டி கொண்டிருக்கிறது. ஏனைய எஞ்சிருக்கிற இருநூத்தி இருபத்தி ஆறு பாலமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தமிழ்நாட்டில் மொத்த தரைப்பாலத்தையும் கட்டுகிற ஆட்சிக்கு பெயர் தான் திராவிட மாடல் ஆட்சி. அதனுடைய தலைவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆக இந்த அரசு பாலத்தை கட்ட வேண்டும் என்பதிலே, மக்களுக்கு இடையூறு இல்லாமல் பயணிக்க வேண்டும் என்பதிலே எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். நெரிசலை பற்றி இங்கே சொன்னார். இந்த நெரிசலை குறைக்கணும்னா புறவழிச்சாலை தேவை. அந்த புறவழிச்சாலை என்பதில் கூட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு தனி கவனம் அதில் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் மாநிலத்தில் இவர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே பதினேழு புறவழிச்சாலைகளை நடைபெற வேண்டும் என்ற அடிப்படையில் பதினேழு புறவழிச்சாலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனைய ஐம்பத்தி எட்டு புறவழிச்சாலைகளுக்கு கையக நிலம் கையகப்படுத்துகிற பணியில நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தான் வேலூரை பொறுத்தளவுக்கு தேசிய நெடுஞ்சாலை மூலமாக ஒரு பகுதியும், இன்னொன்று மாநில நெடுஞ்சாலையின் மூலமாக இன்னொரு பகுதியும் இந்த புறவழிச்சாலை அமைப்பதற்கு வேண்டிய நிலம் கையகப்படுத்த பணியில் இந்த துறை ஈடுபட்டிருக்கிறது. பொதுவாக மாநிலத்தில் நான் எந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் செய்தாலும் மாவட்ட ஆட்சித்தலைவரை கூப்பிட்டு நான் அழைத்து பேசுகின்ற ஒன்றே ஒன்று என்னன்னாக்கா, இந்த நிலகம் கையகப்படுத்துவதிலே நீங்கள் முதல்ல முன்னுரிமை அளிக்க வேண்டும் ஒரு ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரும். ஏன்னா போக்குவரத்து என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. போகிற போறெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றது ஒன்றே ஒன்று, அரசாங்கத்துக்கு சிரமம் கொடுக்கக்கூடாது, மக்கள் கொடுத்துக்கிற வரிப்பணத்தை நேரடியாக மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இந்த நிலம் எடுப்பதிலே தாமதம் கூடாது, அதற்கு முன்னுரிமை அளியுங்கள். அதன் மூலமாகத்தான். ஆனால் இந்த மாவட்ட ஆட்சியர் சொல்ல விரும்புவது, இந்த vellore மாவட்டத்திலே எங்கெங்கெல்லாம் நிலம் கையகப்படுத்த வேண்டும் என்ற நிலை இருக்கிறதோ அதையெல்லாம் நாங்கள் புதியதாக வந்திருக்கிற நீங்கள் ஒரு ஆறு மாத காலத்திலேயே மொத்தத்தையும் நீ முடித்து கொடுத்தால்தான் அடுத்த நிதியாண்டிலாவது இதற்கு வேண்டிய பணங்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டு இந்த பணிகளை நாங்கள் செய்ய முடியும். எனவே அதற்கு நீங்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த நேரத்தில் நான்.